Pahalgam தீவிரவாத தாக்குதலின் போது 3 கிலோமீட்டர் தூரம் வரை ஓடி உயிர் தப்பியதாக செஞ்சியைச் சேர்ந்த தமிழர்கள் பேட்டியளித்து வருகின்றனர். அதனை நாம் தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம்.
என் பேர் வந்து சையத் உஸ்மான். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி என்ற ஊரிலிருந்து நாங்கள் வந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை Kashmir போய் சேர்ந்தோம். அங்கே போயிட்டு நம்ம வந்து 2 நாள் சுற்றி பார்த்தோம். சம்பவம் நடந்த அன்னைக்கு அந்த சம்பவம் நடந்த இடத்துல வந்து எல்லாமே நம்ம முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்புறதுக்காக குதிரையில் ஏற போகும்போது தான் வந்து பின்னாடி வந்து ஃபயரிங் நடந்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஓவர் வந்து சத்தம் தூரத்துலேருந்து சுட ஆரம்பித்தாங்க. சுட ஆரம்பிக்கும் நாங்களும் ஏதோ பட்டாசு தான் வெடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் நினச்சோம். உடனே குதிரைக்காரர் சொன்னார், இல்லை ஏதோ ஃபயரிங் ஆகுது, நீங்கள் உங்கள் உயிரை காப்பாற்றிக்க நீங்கள் வந்து உடனே வந்து ஓடுங்க, இறங்கி ஓடுங்கன்னு. இருக்கிறது மேலே மலையில் நாங்கள் எப்படி ஓடுறதுன்னு கேட்கும்போது உயிரை காப்பாற்றிக்கணும்னா நீங்கள் ஓடுங்கன்னா. அந்த எந்த மேடு பள்ளம் பார்க்கல, கல் முள் பார்க்கல, அந்த 3 கிலோமீட்டர் மலையை வந்து ஓடியே நாங்கள் வந்து கீழே இறங்கணும். இறங்கிட்டு வந்து ஹோட்டலுக்கு வந்தப்புறம் தான் எங்களுக்கு வந்து ஒரு நிம்மதி கிடைச்சது.
சார், அந்த தாக்குதல் நடந்து பெற்ற போது அங்க செக்யூரிட்டி பர்சன்ஸ் இருந்தாங்களா? அவங்க எவ்வளவு நேரத்துல அங்க வந்து சேர்ந்தாங்க? ஏதாவது தகவல் தெரியுமா?
இல்லை சார், ஒரே டோட்டலாக அவங்க அங்கிருந்த வந்து ஒரு 500லேருந்து 1000 பேர் வரைக்கும் தான் அந்த ஸ்பாட்டில் இருந்தாங்க. ஏன்னா ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு மலைப்பகுதி, குதிரையில் தான் போக முடியும். குதிரையில் போக வசதி உள்ளவங்க தான் அங்கே போனாங்க. நாங்கள் போயிட்டு வந்து பார்த்தோம், எல்லாமே நார்மலாக போயிட்டு இருந்தது. ஷூட்டிங் நடக்கிறப்போ, அந்த ஃபயரிங் நடக்கிறப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா மக்கள் எல்லாமே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அது வரைக்கும் தெரியாது. 2-3 குண்டு அவங்க சுட்டப்புறம் கூட மக்கள் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ எந்த விதமான பாதுகாப்பு படையினரோ இல்லை போலீஸோ அங்கே இல்லை. சம்பவம் நடந்து நாங்கள் பாதி மலை வந்து இறங்கிட்டோம், நடந்தே இறங்கிட்டோம். இறங்கிட்ட அப்புறம் தான் அவங்க போனாங்க.
ஸோ அந்த போலீஸ் வர்றதுக்கான காலதாமதம் ஒரு 5லிருந்து 10 நிமிடங்கள் இருந்திருக்குமா?
ஒரு 15 மினிட்ஸ் இருக்கும், 15 மினிட்ஸ் இருந்திருக்கும் கண்டிப்பாக.
அரை மணி நேரம் இருக்கும் சார். அரை மணி நேரம்.
மற்றபடி அந்த இடத்துல இருந்த மக்கள் கூட்டத்தில் ஒரு மக்கள் கூட்டத்திற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எதுவுமே இல்லையா அந்த பக்கத்துல?
இல்லைங்க சார், கண்டிப்பாக.
அது நார்மலா இருக்கிற மாதிரி அது மாதிரி தான் இருக்கிறாங்க.
அது அவங்க அந்த ஸ்பாட்டில் வந்து இது வரைக்குமே அந்த மாதிரி நடக்கலைன்றதுனால தான் அங்கே எதுவும் பாதுகாப்பு நடவடிக்கை இல்லை.
அந்த மாதிரி அங்கே இருக்கிறது இல்லை.
என் பேர் வந்து சையத் உஸ்மான். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி என்ற ஊரிலிருந்து நாங்கள் வந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை Kashmir போய் சேர்ந்தோம். அங்கே போயிட்டு நம்ம வந்து 2 நாள் சுற்றி பார்த்தோம். சம்பவம் நடந்த அன்னைக்கு அந்த சம்பவம் நடந்த இடத்துல வந்து எல்லாமே நம்ம முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்புறதுக்காக குதிரையில் ஏற போகும்போது தான் வந்து பின்னாடி வந்து ஃபயரிங் நடந்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஓவர் வந்து சத்தம் தூரத்துலேருந்து சுட ஆரம்பித்தாங்க. சுட ஆரம்பிக்கும் நாங்களும் ஏதோ பட்டாசு தான் வெடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் நினச்சோம். உடனே குதிரைக்காரர் சொன்னார், இல்லை ஏதோ ஃபயரிங் ஆகுது, நீங்கள் உங்கள் உயிரை காப்பாற்றிக்க நீங்கள் வந்து உடனே வந்து ஓடுங்க, இறங்கி ஓடுங்கன்னு. இருக்கிறது மேலே மலையில் நாங்கள் எப்படி ஓடுறதுன்னு கேட்கும்போது உயிரை காப்பாற்றிக்கணும்னா நீங்கள் ஓடுங்கன்னா.
அந்த எந்த மேடு பள்ளம் பார்க்கல, கல் முள் பார்க்கல. அந்த 3 கிலோமீட்டர் மலையை வந்து ஓடியே நாங்கள் வந்து கீழே இறங்கணும். இறங்கிட்டு வந்து ஹோட்டலுக்கு வந்தப்புறம் தான் எங்களுக்கு வந்து ஒரு நிம்மதி கிடைச்சது.
சார், அந்த தாக்குதல் நடந்து பெற்ற போது அங்க செக்யூரிட்டி பர்சன்ஸ் இருந்தாங்களா? அவங்க எவ்வளவு நேரத்துல அங்க வந்து சேர்ந்தாங்க? ஏதாவது தகவல் தெரியுமா?
இல்லை சார், ஒரே டோட்டலாக அவங்க அங்கிருந்த வந்து ஒரு 500லேருந்து 1000 பேர் வரைக்கும் தான் அந்த ஸ்பாட்டில் இருந்தாங்க. ஏன்னா ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு மலைப்பகுதி, குதிரையில் தான் போக முடியும். குதிரையில் போக வசதி உள்ளவங்க தான் அங்கே போனாங்க. அங்கே போயிட்டு வந்து பார்த்தோம், எல்லாமே நார்மலாக போயிட்டு இருந்தது. ஷூட்டிங் நடக்கிறப்போ, அந்த ஃபயரிங் நடக்கிறப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா மக்கள் எல்லாமே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அது வரைக்கும் தெரியாது. 2-3 குண்டு அவங்க சுட்டப்புறம் கூட மக்கள் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ எந்த விதமான பாதுகாப்பு படையினரோ இல்லை போலீஸோ அங்கே இல்லை. சம்பவம் நடந்து நாங்கள் பாதி மலை வந்து இறங்கிட்டோம், நடந்தே இறங்கிட்டோம். இறங்கிட்ட அப்புறம் தான் அவங்க போனாங்க.
ஸோ அந்த போலீஸ் வர்றதுக்கான காலதாமதம் ஒரு 5ல இருந்து 10 நிமிடங்கள் இருந்திருக்குமா?
ஒரு 15 மினிட்ஸ் இருக்கும், 15 மினிட்ஸ் இருந்திருக்கும் கண்டிப்பாக.
அரை மணி நேரம் இருக்கும் சார். அரை மணி நேரம்.
மற்றபடி அந்த இடத்துல இருந்த மக்கள் கூட்டத்தில் ஒரு மக்கள் கூட்டத்திற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எதுவுமே இல்லையா அந்த பக்கத்துல?
இல்லைங்க சார், கண்டிப்பாக.
அது நார்மலா இருக்கிற மாதிரி அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க.
அது அவங்க அந்த ஸ்பாட்டில் வந்து இது வரைக்குமே அந்த மாதிரி நடக்கலைன்றதுனால தான் அங்கே எதுவும் பாதுகாப்பு நடவடிக்கை இல்லை.
அந்த மாதிரி அங்க இருக்கிறது இல்ல.
என் பேர் வந்து சையத் உஸ்மான். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி இந்த ஊரிலிருந்து நாங்கள் வந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை Kashmir போய் சேர்ந்தோம். அங்கே போயிட்டு நம்ம வந்து 2 நாள் சுற்றி பார்த்தோம். சம்பவம் நடந்த அன்னைக்கு அந்த சம்பவம் நடந்த இடத்துல வந்து